தமிழ்நாடு ஆசிரியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் 28.11.2024 அன்று இணைய வழியில் மாநில பொதுச் செயலாளர் வே. சரவணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாநில செயற்குழு கூட்டத்தில் இணைந்தவர்களும் மாநில பொருளாளர் த. ராமஜெயம் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். மாநில தலைவர் க. அருள் சங்கு, மாநில அமைப்புச் செயலாளர் பூ. ஜெகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயற்குழு கூட்டத்தில் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்த தீர்மானங்களுடைய பட்டியல் உங்களுக்கு விஷயம். முதல் தீர்மானம் தமிழ்நாடு ஆசிரியர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். தஞ்சாவூர் மாவட்டம் மல்லைப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை தமிழ் ஆசிரியை செல்வி ரமணி அவர்கள் ஆசிரியர்கள் அறையிலேயே படுகொலை செய்யப்பட்டதற்கு தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் தனது கண்டனத்தை பதிவு செய்கிறது. இதுபோன்ற துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் தமிழகத்தில் வேறு எங்கும் நடைபெறாமல் இருக்க மருத்துவர்களுக்கு உள்ளது போல் ஆசிரியர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை எதிர்வரும் டிசம்பர் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றுமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது தீர்மானம், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆகிய பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு தேவையில்லை என்பதை அரசு டிசம்பரில் நடைபெற உள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரின் போதே அமைச்சரவையை கூட்டி கொள்கை முடிவாக அறிவித்து பணிமூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கிட ஆவண செய்யுமாறு பெரிதும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது தீர்மானம், கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வரும் கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து சுமார் 6,50,000 அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பயன்பெறும் வகையில் நடப்பு கூட்டத்தொடரிலேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கான உத்தரவு பிறப்பிக்குமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 4, பல்வேறு திறமைகளை மாணவர்களிடம் வளர்க்க வேண்டும் என்ற பெயரில் 2012ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் 12,000 பேரை தேர்தல் கால வாக்குறுதியின்படி நிரந்தரம் செய்து அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 5, ஒரே கல்வி தொகுதியோடு ஒரே வேலை செய்யும் இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாடுகள் 1/6/2009 களையப்பட வேண்டும். அது 2006 இருந்தது, 2009 கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐந்தாவது தீர்மானத்தில் கூறிங்க. இருந்தாலும் அந்த பதிவேடுகளை சரிபார்த்த பிறகு அதை முழுமையாக நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். தீர்மானம் 6, கொரோனா எனும் பெருந்தொற்றை காரணம் காட்டி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு செய்து ஊதியம் பெறும் நடைமுறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டுகிறோம். தீர்மானம் 7, பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு வழங்கி வந்த உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வுகளை பழைய முறைப்படியே வழங்கிட வேண்டும். லம்சம் அமௌண்ட் என்று வழங்குவதை முற்றிலுமாக கைவிட வேண்டும். தீர்மானம் 8, மாணவர்களின் கல்வி நலனை கருத்தில் கொண்டு வாக்குச்சாவடி அலுவலர்களாக BLO booth level officer நியமிக்கப்பட்டுள்ள தொடக்க நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள், உயர்நிலை மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் அத்துணை ஆசிரியர்களையும் BLO பணியில் இருந்து விடுவித்து அவர்களுக்கு பதிலாக கிராம நிர்வாக அலுவலர்கள், அவர்களது உதவியாளர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள், அங்கன்வாடி அமைப்பாளர்கள் ஆகியோர்களுக்கு வழங்கி கடுமையான பணிச்சுமையில் இருக்கும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளியில் பணிபுரியும் வாக்குச்சாவடி அலுவலர்களாக உள்ள ஆசிரியர்கள் சிறப்பான கற்றல் கற்பித்தல் பணியை மேற்கொள்ள அவர்களை விடுவித்து உதவுமாறு பெரிதும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 9. தொடக்க கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை மாணவர்களின் கல்வி நலனை கருத்தில் கொண்டு காலியாக உள்ள அனைத்து வகை ஆசிரியர் பணியிடங்களும் நிரந்தர அடிப்படையில் காலமுறை ஊதியத்தில் நியமிக்குமாறு பெரிதும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 10. தமிழகத்தில் சுமார் 80,000 ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடத்த வேண்டும் என்ற சென்ற ஆட்சியில் போடப்பட்ட அரசாணை எண் 149 ரத்து செய்து காலி பணியிடங்களில் தகுதி தேர்வு பெற்ற ஆசிரியர்களை கொண்டு நியமிக்குமாறு பெரிதும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 11. பள்ளிகளில் புதிதாக செயல்படுத்தப்படும் மகிழ்முற்றம் சிறப்பாக செயல்பட இலவசமாக டி ஷர்ட் போன்றவற்றை வழங்க வேண்டும். தீர்மானம் 12. பள்ளிகளில் காவலர், தூய்மை பணியாளர், அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் ஏற்படுத்தி நியமித்திட வேண்டும். தீர்மானம் 13. பொதுத் தேர்வை மாணவர்கள் சிரமம் இல்லாமல் எழுதும் வகையில் பயிலும் பள்ளியிலேயே தேர்வு மையம் அமைத்திட வேண்டும். தீர்மானம் 14. செல்வகுமார் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர்களுடைய கருத்தை இதில் இணைத்திருக்கிறோம். துறை அனுமதியுடன் கூடிய வீடு கட்டும் முன்பணம் டிபார்ட்மெண்டல் ஹவுஸ் பில்டிங் அட்வான்ஸ் பெற்ற அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஒவ்வொரு நிதியாண்டும் கட்டும் அசல் மீதான கணக்கீடின் அடிப்படையிலான திரண்ட வரி அக்ரூட் இன்ட்ரெஸ்ட் ஆன் பிரின்சிபல் வருமான வரி கணக்கீட்டு பிரிவு அறிக்கையின் பிரிவு 24B கீழ்
ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் பணியாற்றும் அலுவலர்கள், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு காலதாமதமின்றி ஊதியம் வழங்கிட வேண்டும். தொடக்க கல்வியில் இணையதள வசதிக்கான கட்டணத்தை அரசே செலுத்தி வேண்டும். தீர்மானங்கள் முன்மொழிந்து மாநில மகளிரணி ஒருங்கிணைப்பாளர் செல்லத்தாயி மைதிலி, மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் சாந்தி தாஸ், கனகராஜன், மாவட்ட செயலாளர்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் வைத்தியநாதன், விழுப்புரம் மாவட்டம் பாஸ்கரன், தூத்துக்குடி மாவட்டம் ரஞ்சித்குமார், திருப்பத்தூர் மாவட்டம் செல்வகுமார், ராமநாதபுரம் மாவட்டம் டேவிட், வேலூர் மாவட்ட செயலாளர் மைக்கேல் ராஜ், வேலூர் மாவட்ட தலைவர் சங்கர், திருவாரூர் மாவட்ட செயலாளர் மணிகண்டன், ராணிப்பேட்டை மாவட்ட பொருளாளர் சுரேஷ் பாபு, ராணிப்பேட்டை மாவட்ட மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, ராணிப்பேட்டை மாவட்ட மகளிரணி தலைவி வாசவி ஆகியோர் தொடர்ந்து தங்களது கருத்துக்களை பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து காலியாக உள்ள மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்களாக ராணிப்பேட்டை மாவட்டம் விஜயலட்சுமி அவர்களும், விழுப்புரம் மாவட்டம் மஞ்சுளா அவர்களும், சென்னை மாவட்டம் கிருஷ்ணகுமாரி அவர்களும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். முடிவில் மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் க. ரமேஷ் அவர்கள் நன்றி உரை கூறினார். நன்றி.
கழித்து வரி விலக்கு பெற பணியாளர்களின் பணம் பெற்றும் வழங்கும் அலுவலர் DDO அனுமதித்திட உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கிட ஆவண செய்ய.